சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல தை அமாவாசையிலிருந்து தொடர்ந்து சரயோக பயிற்சி முறையை காணொலியா பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வரோம். நாளைக்கு பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை பதினெட்டாவது நாள் பயிற்சி நாளாகும். இந்த பயிற்சி நாள்ங்கிறது மூன்றாவது வாரம் மணிப்பூரக ஆதாரத்தை முழுமையாக இயங்க வைக்கக்கூடியது. அதனால இந்த பயிற்சியை செய்யும் போது நீங்க மணிப்பூரக ஆதாரத்தை மனதுல தியானிச்சு பயிற்சியை செய்யலாம். அதே மாதிரி இந்த பயிற்சியை தொடங்கறதுக்கு முன்னால விளக்கேத்தி வச்சுக்கோங்க. இந்த பயிற்சியை தொடர்ந்து நாற்பத்தி ஒன்பது நாட்கள் பயிற்சி செய்யணும். இடையில ஒரு நாள் விட்டுட்டாலும் திரும்பவும் நாற்பத்தி ஒன்பது நாள் பயிற்சி செய்யணும். பயிற்சி செய்யறதுக்கு எந்தவித பின்பற்ற முடியாத சட்டத்திட்டங்கள் எதுவும் கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரத்துல இருபது நிமிடம் ஒதுக்கினா போதும். காலையில செய்யலாம், ராத்திரி செய்யலாம், மத்தியானம் செய்யலாம், நடுராத்திரி செய்யலாம், சாயந்தரம் செய்யலாம், எப்ப வேணாலும் செய்யலாம். நீங்க செய்ய ஆரம்பிச்சதுல இருந்து இருபத்தி நாலு மணி நேரம் உங்க மூளையும் உங்க மனசும் உங்க உடலும் உங்களுக்கு சொன்னபடி கேட்கும். நான் இவ்வளவு லிபரலா சொல்றேங்கிறதுக்காக உடனே நடுராத்திரி செய்யவான்னு கேட்கப்படாது. என்னைக்காவது முடியாத அன்னைக்கு நடுராத்திரி பயிற்சி செய்யலாம். முடிஞ்ச மட்டும் அந்த காலை பொழுதுல செய்யறதுக்கு முயற்சி பண்ணணும். ஏன்னா ஒவ்வொரு ஆதாரத்திற்கும் ஒரு வாரம். ஏன்னா ஒவ்வொரு ஆதாரமும் சமுதாயத்தால் அதிக அளவு பாதிக்கப்பட்டிருக்கும். இப்ப அந்த ஆதாரத்துக்கு வலிமை ஊட்டணுங்கிறதுக்காகத்தான் நாம ஒரு வாரம் அதை பயிற்சி செய்யணுங்கிறோம். ஒரு கோவிலுக்கு நீங்க காப்பு கட்டின்றதா நினைச்சு ஏழு வாரங்கள் தொடர்ந்து இந்த பயிற்சியை செய்யணும். ஏன்னா வேற எந்த சட்டத்திட்டமும் கிடையாது. பெண்களுக்கு அந்த மாதவிலக்கு நாள்ல கூட பயிற்சி செய்யலாம். தம்பதியினர் அந்த தாம்பத்தியத்துல ஈடுபட்டிருந்தாலும் பயிற்சி செய்யலாம். எங்கேயாவது லாங் டிராவல் போனோம் அப்படின்னா அன்னைக்கும் பயிற்சி செய்யலாம். உடம்பு சரியாம படுத்த படுக்கையா இருந்தா கூட பயிற்சி செய்யலாம். உடம்பு சரியில்லாம படுத்த படுக்கையா இருந்தா என்ன பண்ணணும்? அவங்க நோயின் தன்மையை அறிந்து அது நீங்க என்கிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க, எந்த பக்கம் பயிற்சி செய்யணுங்கிறத சொல்றேன். இந்த வாசி தண்டத்தை வாங்கி வச்சு இப்படி வலது அக்குள்ள ஒரு இருபது நிமிஷம் வச்சு விட்டீங்கன்னா சந்திர நாடி அவங்களுக்கு தூண்டப்படும். அப்ப அவங்க அமைதியா இருப்பாங்க. அவங்களுக்கு ரத்த ஓட்டம் நார்மல் ஆயிடும், கோபப்பட மாட்டாங்க, கவனமா இருப்பாங்க. அதே இது அவங்க இடது அக்குள்ள வச்சுட்டா அவங்க நோய் ரொம்ப சீக்கிரம் தீர்ந்துரும்.
கொஞ்சம் சுறுசுறுப்பா இருப்பாங்க. படுத்திருந்தாலும் எந்திருந்து வேலை செய்யணுங்கிற உத்வேகம் அவங்களுக்கு வரும். இருந்தாலும் நீங்க என்கிட்ட தொடர்பு கொண்டு கேளுங்க மொபைல்ல, ஐயா அவருக்கு என்னென்ன பாதிப்பு இருக்குன்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் இன்னும் கொஞ்சம் ஆராய்ந்து எந்த பக்கம் வைக்கலாங்கிறத சொல்லுவேன். ஆனா அதுக்கு கண்டிப்பா வாசி தண்டம் வாங்கிக்கோங்க. ஏன்னா நீங்க துண்டு வைக்கிறேன்னு வச்சீங்கன்னா அங்க அழுத்தம் முழுமையா கிடைக்காது. அந்த அழுத்தம் இங்க முழுமையா கிடைச்சாதான் அந்த நாசி முழுமையாக தூண்டப்படும். அப்ப யோசிச்சு பாருங்க, பயிற்சி செய்யறதுக்கு எந்த தடையும் இல்லை. நாம கவனிக்க வேண்டியது பயிற்சி செய்யக்கூடிய கிழமை என்ன, அப்ப நேரம் என்ன அப்படிங்கறதுலதான் முழுமையா கவனம் செலுத்தி அதுக்கேத்த மாதிரி பயிற்சி செய்யணும். இப்ப நாம பதினெட்டாவது நாள் பயிற்சி முறைய தொடங்குவோம். இந்த பதினெட்டாவது நாள் பயிற்சி முறையில முதல் பயிற்சிங்கிறது வந்து பிரணவ மந்திர தியானம். இந்த பிரணவ மந்திரம்ங்கிறது என்ன பண்ணும்னா, நாம காலம்பர சொல்லிட்டோம்னா அன்றைய நாள் முழுவதும் எந்த வேலையை செஞ்சாலும் விரும்பி செய்வோம், வெறுப்பே வராது. அப்படி விரும்பி செய்யும் போது அந்த வேலையை செய்யறதுக்கு சக்தி வேணும், அந்த சக்தியை கொடுக்கும். அதுக்கப்புறம் அந்த வேலையாவே மாறணும், அந்த வேலையாவே மாறக்கூடிய பக்குவத்தை கொடுக்கும். அப்ப இப்ப சரயோக பயிற்சி செய்ய போறோம், அதை விரும்பி செய்யற மனப்பக்குவத்தை கொடுக்கும். அந்த சரயோக பயிற்சியை செய்யறதுக்கு தேவையான சக்தியை கொடுக்கும். அந்த சரயோக பயிற்சியாவே மாறும். அப்ப இதுக்கு மாத்திரம் இல்ல, இன்னைக்கு அன்றாடம் பூ ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய எல்லா வேலையையுமே நீங்க விரும்பி செய்வீங்க, அதுக்கு சக்தி இருக்கும், அந்த வேலையாகவே மாறும். அதனாலதான் பிரணவ மந்திரத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. அதை என்னோட ஆராய்ச்சியில என்னுடைய அனுபவத்துல அதை எப்படி சொல்லணும்னு நான் சொல்லி கொடுக்கிறேன். உங்களுக்கு பிரியம் இருந்தா இது மாதிரி பின்பற்றுங்க, பிரியம் இல்லைன்னா நீங்க இது மாதிரி பின்பற்ற வேண்டாம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் பிரணவ மந்திரத்துக்கு நிறைய விளக்கங்கள் அவங்கவுங்க அனுபவத்துல எழுதியிருக்காங்க. நான் பிரணவ மந்திரத்தின் முதல் நிலை என்ன அப்படின்னு ஒரு காணொலி வெளியிட்டிருக்கேன் இதுக்கு முன்னால, அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி இந்த சரயோக பயிற்சியின் பற்றிய விளக்கம் மற்றும் அதன் பயன்கள்னு ஒரு ஒன்பது காணொலி வெளியிட்டிருக்கேன். அது பிளேலிஸ்ட்ல இருக்கு, அதை போய் பார்த்து தெரிஞ்சுட்டு வந்துட்டு இந்த சரயோக பயிற்சியில கலந்துக்கங்க. அப்ப பயிற்சி செய்யும் போது உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டா அந்த சந்தேகத்திற்கான பதில் அந்த ஒன்பது காணொலியில இருக்கு. அதே மாதிரி பிரணவ மந்திரத்தின் முதல் நிலைங்கிறதுலயும் பிரணவ மந்திரத்தை பற்றிய முழுமையான விளக்கம் இருக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு வந்து பயிற்சியை தொடங்குங்க. நீங்க இன்னைக்கு தான் பயிற்சியை தொடங்குறீங்கன்னா இன்னில இருந்து நாற்பத்தி ஒன்பது நாள் நீங்க கண்டிப்பா பயிற்சி செய்யணும்.
இடையில ஒரு நாள் விட்டுட்டீங்கன்னா திரும்பவும் முதல்ல இருந்து நாற்பத்தி ஒன்பது நாள் தான் வர மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு இருபது நிமிஷம் நம்ம வாழ்க்கையில ஒதுக்க முடியாதா? கண்டிப்பா ஒதுக்கலாம். நீங்க பஸ்ல போகும்போது கூட செய்யலாம், தவறே கிடையாது. அங்க போய் கபாலபதி பஸ்ரியா செய்ய முடியுமான்னு கேட்டீங்கன்னா பஸ்ல போகும்போது ஒரு இருபது நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் இதை இப்படி வச்சுக்கலாமே. அப்ப மித்த பயிற்சியை ஸ்கிப் பண்ணிட்டு நேரடியா இதை கூட பண்ணலாம். அதுக்காக டெய்லி நான் இதை மாத்திரம் பண்றேன்னு ஆர்கியூ பண்ணக்கூடாது. இது எமர்ஜென்சிக்காக இந்த விஷயத்தை சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை. அப்ப நீங்க தொடர்ந்து நாற்பத்தி ஒன்பது நாள் பயிற்சி செய்யணும். ஐயா ஒரு நாலஞ்சு நாள் மாத்திரம் நீங்க சொல்ற மாதிரி முறையா செஞ்சுக்கிறேன், மித்த நாள்லாம் துண்டை இடது அக்குள்ளையும் வலது அக்குள்ளையும் மாத்தி மாத்தி வச்சுக்கிறேன்னா உங்களை யாராலையும் திருத்த முடியாதுன்னு அர்த்தம். அதனால அந்த மாதிரி தேவையில்லாத சுதந்திரத்தை நீங்க கேட்கக்கூடாது. இப்ப பதினெட்டாவது நாள் பயிற்சி முறை பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை அதிகாலையில நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள, காலையில எட்டு மணியிலிருந்து பத்து மணிக்குள்ள, நண்பகல் பனிரெண்டு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள, இந்த குறிப்பிட்ட நேரங்கள்ல நீங்க பயிற்சி செய்யற மாதிரி சூழ்நிலை அமைந்தால் சூரிய நாடி சுத்திங்கிற பயிற்சியை செய்யணும். காலம்பர ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ள, காலம்பர பத்து மணியிலிருந்து பன்னெண்டு மணிக்குள்ள, நண்பகல் ரெண்டு மணியிலிருந்து நாலு மணிக்குள்ள, இந்த நேரங்கள்ல நீங்க பயிற்சி செய்யற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை அமைந்தால் சந்திர நாடி சுத்தி பயிற்சியை செய்யணும். இதுதான் அடிப்படை விதிமுறை நாளைய பயிற்சிக்கான. இப்ப நாம முதல்ல பிரணவ மந்திர தியானத்தை மேற்கொள்வோம். மேரு தண்ட முத்ரால உட்கார்ந்துக்கணும். சாதம் ஊட்டுற மாதிரி வாயை திறந்துக்கணும். மூலாதாரத்தை மனசுல நினைச்சுக்கணும். மூலாதாரம்ங்கிறது கால் விரல்ல இருந்து தொப்புளுக்கு கீழே வரைக்கும், அடி வயிற்று பகுதி வரைக்கும் அந்த பகுதியை மனசுல நினைச்ச ஒரு ஒரு வாரத்துக்கு கண்ணை திறந்து சொல்லுங்க. அதுக்கப்புறம் கண்ணை மூடி செய்யலாம். ஆ ஆ இந்த ஆ சொல்லும்போது என்ன ஆகும்னா, இன்னைக்கு நீங்க எந்த வேலை செஞ்சாலும் விரும்பி செய்யக்கூடிய மனப்பக்குவத்தை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்து ஊ. ஊ சொல்லும் போது ஊ சொல்லக்கூடாது, கன்னத்தை உப்பி உதட சுருக்கி காத்த ஊதுற மாதிரி மணிப்பூரக ஆதாரத்தை மனசுல நினைச்சுக்கோங்க. இந்த ஊ சொல்லும் போது என்ன ஆகும்னா, இன்னைக்கு நீங்க எந்த வேலை செஞ்சாலும் சோர்வடையாம இருக்கக்கூடிய நிலையை கொடுக்கும், உங்களுக்கு நிறைய எனர்ஜி கொடுக்கும். அடுத்து இம், சகசிராரத்தை மனசுல நினைச்சுக்கோங்க. இம் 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 இம்.
இம். இப்ப சரயோக பயிற்சிக்கான முதல் நிலை பயிற்சி பிரணவ மந்திர தியானம், அதை முடிச்சிட்டோம். அடுத்து மூக்கடைப்பை நீக்கக்கூடிய பவன முக்தாசனம். ஒரு துண்டை எடுத்து ரெண்டு எட்ஜையும் இப்படி பிடிச்சுக்கணும். கையை மடக்காம பின்னால கொண்டு போகணும், கையை மடக்காம முன்னால கொண்டு வரணும். பத்து முறை இந்த பயிற்சியை செய்யும் போது மூக்கடைப்பு இருந்தா நீங்கிரும். இதை மடக்கி செய்யக்கூடாது, கையை மடக்காம தான் செய்யணும். எல்போ பெண்டாகாம இது மாதிரி செய்யணும் பத்து முறை. அடுத்து மூன்றாவது பயிற்சி கபாலபதி. சூரிய நாடியில, சந்திர நாடியில, சுழுமுனை நாடியில ஏழு முறை மூக்கு சிந்திர மாறி. அடுத்து பஸ்திரிகா, மூச்சை இழுத்து இழுத்து வெளியே விடணும். இப்ப நாளைக்கு அதிகாலையில நாலு மணில இருந்து ஆறு மணிக்குள்ள செய்யறதா இருந்தா நீங்க சூரிய நாடி சுத்தி பயிற்சியை செய்யணும். அது எப்படிங்கிற பயிற்சி முறையை இப்ப பார்ப்போம். காலை நீட்டி சுகமா உட்கார்ந்துக்கணும். ஏன் காலை நீட்டி உட்கார்றோம்னா, அந்த கால் விரலை நினைச்சு மூச்சு இழுத்து விடுவோம், பாதத்தை நினைச்சு மூச்சு இழுத்து விடுவோம். அதை நினைக்கும் போது அதை கவனிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். வாசி தண்டத்தை இடது அக்குள்ள வச்சுக்கிறேன், இல்லாட்டி துண்டை சுருட்டி இடது அக்குள்ள நீங்க வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட எது அவைலபிளோ அதை வச்சுக்கலாம். இந்த துண்டை இப்படி சுருட்டி இடது அக்குள்ள இப்படி வச்சுக்கலாம். இப்ப இந்த வாசி தண்டமோ துண்டமோ வச்சா அந்த இடது கையை இப்படி கீழே வச்சுக்கணும். வலது கையோட நாலாவது விரலால இடது மூக்க மூடிக்கிறேன். இப்ப சூரிய நாடி சுத்தி பயிற்சி முறையை தொடருவோம். உடலுடைய புற அவயம் ஒன்னொன்னையா நான் சொல்லுவேன். அதை சொன்ன உடனே அந்த பகுதியை நீங்க மனசுல நினைச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஹம்னு சொல்றப்ப வலது பக்கமே மூச்சை உள்ள இழுக்கணும். சோன்னு சொல்றப்ப வலது பக்கமே மூச்சை வெளியில விடணும். நீங்க மனசுக்குள்ள அந்த மந்திரத்தை நினைச்சுக்கலாம்.
ஏன்னா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா நீங்களா தனிப்பட்ட முறையில தான் பயிற்சி செய்யற மாதிரி இருக்கும். அப்ப யாராவது எதிர்த்தாப்புல உட்காந்து ஹம்சோ சொல்லணும்னு நினைக்க கூடாது. இப்ப மாஸ்டர் சொல்லுவார், அஞ்சு எண்ணிக்கை உள்ள இழுன்னோன்னு நீங்க என்ன பண்ணுவீங்க மனசுல? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு எண்ணுவீங்கல்ல. இனிமே இந்த ஒன்னு ரெண்டெல்லாம் எண்ணப்படாது, ஹம்முன்னு நினைச்சு உள்ள இழுக்கணும். அதே மாதிரி ஒன்னு ரெண்டெல்லாம் சொல்லி வெளியில விடக்கூடாது, சோன்னு நினைச்சு வெளியில விடணும். இதுதான் இந்த சூரிய நாடி சுத்தி சந்திர நாடி சுத்தி செய்யறதுக்கான விதிமுறை. இப்ப நான் ஒவ்வொரு பகுதியா சொல்ல போறேன். கால் விரல்கள் ஹம் சோ. பாதங்கள் ஹம் சோ. கணுக்கால்கள் ஹம் சோ. கெண்டைக்கால்கள் ஹம் சோ. முழங்கால்கள் ஹம் சோ. தொடைப்பகுதிகள் ஹம் சோ. பிருஷ்ட பகுதிகள் ஹம் சோ. அடிவயிற்று பகுதிகள் ஹம் சோ. கீழ்முதுகு பகுதிகள் ஹம் சோ.
இடுப்பு பகுதிகள் ஹம். சோ. வயிற்று பகுதிகள் ஹம். சோ. மேல்முதுகு பகுதிகள் ஹம். சோ. மார்பு பகுதிகள் ஹம். சோ. கைவிரல்கள் ஹம். சோ. உள்ளங்கைகள் ஹம். சோ. மணிக்கட்டுகள் ஹம். சோ. கீழ்கைகள் ஹம். சோ. முழங்கைகள் ஹம். சோ. மேல் கைகள் ஹம். சோ. தோள்பட்டைகள் ஹம். சோ.
கழுத்து பகுதிகள் ஹம். சோ. வாய் பகுதிகள் ஹம். சோ. மூக்கு பகுதிகள் ஹம். சோ. காதுகள் ஹம். சோ. கண்கள் ஹம். சோ. நெற்றி பகுதிகள் ஹம். சோ. தலைப்பகுதிகள் ஹம். சோ. மெதுவாக தளர்த்திக் கொள்ளவும். பதினெட்டாவது நாள் சரயோக பயிற்சியை இப்ப நாம முடிச்சிட்டோம். அடுத்து பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரைக்கும் நாம குலதெய்வ வழிபாட்டு தியானத்தையும் தொடர்ந்து இதோட செய்யணும். ஏன்னா பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரைக்கும் குலதெய்வம் நமக்கு ஆசீர்வதிக்கிறதுக்காக காத்துன்னு இருக்கும். இந்த குலதெய்வ வழிபாட்டு தியானத்தை நீங்க செய்யும் போது உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கு இருக்கக்கூடிய தடையெல்லாம் நீங்கும், தீராத நோய்கள் நீங்கும், அறிவு தடை இருந்தா நீங்கும், பொருளாதார தடை இருந்தா நீங்கும், தொழில் தடை இருந்தா நீங்கும், திருமண தடை இருந்தா நீங்கும், வாரிசு தடை இருந்தா நீங்கும்.
இது எல்லாம் நீக்கிற சக்தி குலதெய்வத்துக்கு தான் உண்டு. அதனாலதான் பௌர்ணமி இன்னைக்கு இறைவனை பாரு அப்படின்னாங்க. அந்த பௌர்ணமி இன்னைக்கு மாத்திரம் இறைவனை பார்த்தா போதாது. பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரைக்கும் தொடர்ந்து நீங்க இறைவனை உங்களை மனதுல பார்க்கணும், மனதுல தியானிக்கணும். இப்ப நாம இது மாதிரி மேரு தண்ட முத்ரால உட்கார்ந்துக்குவோம். காலை நீட்டியும் உட்காரலாம், காலை மடக்கியும் உட்காரலாம். இந்த வாசி தண்டம் அந்த ஆம்பிட்லயே இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, சுகமா உட்கார்ந்துக்கணும். உங்க குலதெய்வத்தை மனதுல நினைச்சு உங்களுக்கு என்ன தடை இருக்கோ அது நீங்கணும்னு வேண்டிக்கங்க. நான் என்னோட குலதெய்வத்தோட மனசுல நினைச்சு எனக்கு இருக்கக்கூடிய தடையெல்லாம் நீங்கணும்னு நான் வேண்டிக்க போறேன். மெதுவா கண்ணை திறந்துக்கங்க. குலதெய்வ வழிபாட்டு தியானத்தையும் நிறைவு செஞ்சுட்டோம். நாளைக்கு பத்தொன்பதாவது நாள் பயிற்சி முறையில் சந்திப்போம். சந்தோஷம்.